உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆளும் கட்சி அமைச்சரின் பொய்யான சொத்து விபரம் அம்பலமாகும் உண்மை. இலங்கையின் நாடாளுமன்ற பணியாளர்களுக்கு இஸ்ரேலில் விசேட பயிற்சிகள். பரிதாபமாக உயிரிழந்த 21 வயது இளைஞன். 73 கோடிக்கு மேல் வாடகையாக செலுத்திய போலீஸ் திணைக்களம். ஐ.நாவில் அநுர அரசுக்கு அதிர்ச்சி கொடுத்த சீனா.
இனி விரிவான செய்திகள்.
தனது சொத்து தொடர்பில் ஆளும் கட்சி அமைச்சர் ஒருவர் பொய் கோரியிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். யாப்பகுவ தொகுதியின் மாலிய பிரிவில் சர்வஜன சபை அமைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறினார். நானும் கோட்டை பகுதியில் வசிக்கிறேன். கோவிட் காலத்தில் எனது நிலத்திற்கு அருகில் ஒரு சிறிய நிலத்தை வாங்கினேன். அந்த நிலத்தின் ஒரு பேர்ச் 4 மில்லியன் ரூபாய் ஆகும். அந்த நிலத்திற்கு அருகாமையில் உள்ள ஒரு நிலத்தை தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவரும் வாங்கியுள்ளார். அவர் அதன் விலை ஒரு பேர்ச்சுக்கு 3 லட்சம் என்று அறிக்கைப்படுத்தியுள்ளார். இந்த பொய்யான அறிக்கையை வைத்து அவரை சிறைக்கு அனுப்ப முடியும். ஊழலுக்கு எதிராக உண்மையாக போராடக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம் நாட்டிற்கு தேவை. சர்வஜன அதிகாரமே அந்த இயக்கமாகும் என்று தெரிவித்துள்ளார். இலங்கையின் நாடாளுமன்ற பணியாளர்களுக்கு இஸ்ரேலில் விசேட பயிற்சிகளை பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் இலங்கையின் நாடாளுமன்ற பணியாளர்கள் தொகுதி வாரியாக இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டு குறுகிய காலத்தில் விசேட பயிற்சிகளை பெற்றுக் கொள்ள உள்ளனர். வெகு விரைவில் இது தொடர்பான இருதரப்பு கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதுடன் இலங்கை இஸ்ரேல் நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் இந்த செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. குறித்த பயிற்சிகள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் இடம்பெற்ற இஸ்ரேல் இலங்கை நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் கூட்டத்தின் போது இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த கலந்துரையாடலின் போது இஸ்ரேல் இலங்கை நட்புறவு சங்கத்தின் தலைவர் மற்றும் அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். நுவரேலியாவில் மோட்டார் சைக்கிள் மீது லொரி மோதி இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு உடப்பு சல்லாவ நுவரேலியா பிரதான வீதியின் ஹெவேலியா சந்தியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ராகலி பகுதியிலிருந்து நுவரேலியா நோக்கி பயணித்த லொரி ஒன்று எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக நுவரேலியா போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் செலுத்திய இளைஞன் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இன்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் ஹவேலியா பிரதேசத்தை சேர்ந்த 21 வயதுடைய இளைஞன் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் சந்தேகத்தின் பேரில் லொரியின் சாரதியை கைது செய்துள்ளதாக மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளும் நுவரேலியா போலீசார் தெரிவித்துள்ளனர். தேசிய கணக்காய்வு அலுவலகம் சமீபத்தில் வெளியிட்ட கணக்காய்வு அறிக்கையில் இலங்கை போலீஸ் கடந்த ஆண்டில் வாடகை அடிப்படையில் கையகப்படுத்தப்பட்ட 331 கட்டிடங்களுக்கு மொத்தம் 73,80,00,000 6,073 ரூபாய் வாடகையாக செலுத்தியுள்ளதாக தெரியவந்துள்ளது. இலங்கை போலீசின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு, பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் விசாரணை பிரிவு, மனித கடத்தல் எதிர்ப்பு மற்றும் கடல்சார் பாதுகாப்பு பிரிவு மற்றும் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு ஆகியவை கொழும்பு 5 உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான கட்டடத்தில் பராமரிக்கப்படுகின்றன. இதற்காக அந்த கட்டடத்திற்கு 1,04,00,000 ரூபாய் மாத வாடகை செலுத்தப்படுகிறது. மேலும் முன்னைய ஆண்டில் கட்டடத்திற்கு செலுத்தப்பட்ட வாடகை 12,48,00,000 ரூபாவாகும். கிராண்ட் பாஸ் போலீஸ் 1931 முதல் வாடகைக்கு விடப்பட்ட ஒரு கட்டடத்தில் செயற்பட்டு வருகிறது. மேலும் அதற்கு முன்னைய ஆண்டில் 42,70,000 ரூபாய் கட்டட வாடகை செலுத்தப்பட்டுள்ளது. இந்த போலீஸ் நிலையம் சுமார் 100 ஆண்டுகளாக வாடகைக்கு விடப்பட்ட ஒரு கட்டடத்தில் செயற்பட்டு வருகிறது. 80 போலீஸ் அலுவலகங்கள், 121 போலீஸ் நிலையங்கள், 15 போலீஸ் புறக்காவல் நிலையங்கள், 106 அதிகாரி மற்றும் படையினரின் குடியிருப்புகள் மற்றும் 9 களஞ்சிய சாலைகளை இயக்குவதற்காக இலங்கை போலீஸ் 331 கட்டடங்களை குத்தகைக்கு எடுத்துள்ளது. இந்த தகவல் கடந்த 2024ஆம் ஆண்டிற்கான இலங்கை போலீஸ் தொடர்பாக வெளியிடப்பட்ட செயல்திறன் அறிக்கையில் இணைக்கப்பட்டுள்ள கணக்காய்வு அறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்தியாவையும் சீனாவையும் கையாள்வதில் அனுர அரசாங்கத்திற்கு தொடர்ந்தும் சவால் உள்ளது என்று கனடாவில் உள்ள அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் ஆரம்பமான போது முதல் நாளிலேயே இலங்கை தொடர்பான அறிக்கையொன்று வெளியாகியது. இதனைத் தொடர்ந்து அது தொடர்பில் பேசுவதற்காக நேரம் ஒதுக்கப்பட்டது. 43 நாடுகள் பேசுவதற்காக பதிவு செய்தன. அதில் 33 நாடுகள் தான் பேசினார்கள். ஆனால் சீனா இந்த விடயம் தொடர்பில் பேசவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆளும் கட்சி அமைச்சரின் பொய்யான சொத்து விவரம் அம்பலமாகும் உண்மை. இலங்கையின் நாடாளுமன்ற பணியாளர்களுக்கு இஸ்ரேலில் விசேட பயிற்சிகள். பரிதாபமாக உயிரிழந்த 21 வயது இளைஞன். 73 கோடிக்கு மேல் வாடகையாக செலுத்திய போலீஸ் திணைக்களம். ஐ.நாவில் அநுர அரசுக்கு அதிர்ச்சி கொடுத்த சீனா.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.